அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to Voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். இன்றைக்கி வீடியோவில் என்னென்னு நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயத்தை நான் சொல்லிக்க விரும்புகிறேன். இன்றைக்கி கேரளாவில் வயநாட்டில் நான் நியூஸ் சேனல் நீங்கள் பார்த்துட்ருப்பீங்க. ஒரு ஒரு வாரமாக எவ்வளவோ கஷ்டப்படுறாங்க. அங்கே ஏற்படுற இயற்கை பாதிப்புகளால் மக்கள் எந்த அளவுக்கு துன்பங்களை அனுபவிச்சிருக்காங்க சொல்லிட்டு நீங்கள் பார்த்துட்டுருப்பீங்க. அவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஏதாவது உதவி செய்ய முடிஞ்சால் உதவி செய்யுங்க. அப்படி இல்லைன்னா அவங்களுக்காக துவா செய்யுங்க. துவாவை விட சிறந்தது வேறு எதுவுமே இல்லை. நாம் ஒருத்தவங்களுக்கு கொடுக்குற அன்பளிப்புனா துவா முதல்ல இருக்கிறது துவா தான். அது பயங்கரமான ஒரு மாற்றத்தை அவங்களுக்கு ஏற்படுத்தும், நமக்கும் ஏற்படுத்தும். நீங்கள் கேட்குற இந்த துவாக்களால் நிச்சயமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவங்கள எல்லா கஷ்டங்களையும் லேசாக்கி விடுவான். அவங்க என்னெல்லாம் இழந்திருக்காங்களோ அதை விட சிறந்ததை அவங்களுக்கு தருவான். அது கண்டிப்பாக உண்மையான ஒரு விஷயம். மேலும் உங்களுக்கும் ஒரு நன்மை இருக்குது. மற்றவங்களுக்காக நாம் துவா செய்யும் போதெல்லாம் மலக்குமார்கள் நமக்காகவும் துவா செய்வாங்க. அதனால் எப்போவுமே மற்றவங்களுக்காகவும் துவா செய்யுங்க, உங்களுக்காகவும் துவா செஞ்சுக்கிங்க. உலகத்தில் மக்கள் எங்கெல்லாம் கஷ்டப்படுறாங்களோ நியூஸ்லாம் நீங்கள் பார்ப்பீங்களா, அந்த நேரத்துலலாம் அவங்களுக்காக துவா செஞ்சுக்கிங்க. உங்களால் முடிஞ்ச உதவியும் செஞ்சுக்கிங்க. நம்ம சேனலில் தினமும் ஒரு ஒரு துவாக்கள் சொல்லிட்டு நம்ம பார்த்துட்டு வரோம். நான் போடுற எல்லா துவாக்களுமே சிறந்த துவாக்கள் தான். குர்ஆன் மற்றும் ஹதீஸ்களில் இருக்கிற சஹீஹான துவாக்களை தான் நான் தேர்ந்தெடுத்து உங்களுக்காக போட்டுட்டு வரேன். இதில் தினமும் எல்லா துவாக்களும் நீங்கள் ஓதணும்னு அவசியம் இல்லை. உங்களுடைய தேவைக்கேற்ப எந்த துவாக்கள் தேவையோ அதோட பொருளை உணர்ந்து அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் துவா ஓதி அல்லாஹ் கிட்ட துவா செய்யலாம். இதன் மூலம் உங்கள் அனைத்து பிரச்சனைகளும் நீங்க கூடும். இன்னைக்கு ஒரு சிறப்பான துவாவை தான் சொல்ல போகிறேன். இந்த துவாவை அவசியம் எல்லாரும் மனப்பாடம் செஞ்சு வச்சுக்கிங்க. நீங்களும் மனப்பாடம் செஞ்சு வச்சுக்கிட்டு உங்கள் பசங்களுக்கும் தினமும் சொல்லி கொடுங்க. யார் இந்த துவாவை மனப்பாடம் செஞ்சு உங்கள் நாவாலையும் மனதாலையும் சொல்லிட்டு வரீங்களோ இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனை தவிர வேறு யாருக்கிட்டையும் கையேந்திர சூழ்நிலை உங்களுக்கு என்றைக்குமே ஏற்படாது. உங்கள் வாழ்க்கையில் என்றைக்குமே கஷ்டம் ஏற்படாது. பெரிய பெரிய சோதனைகள் எதுவுமே உங்களை நெருங்காது. எவ்வளோ பெரிய ஒரு வேளை சோதனைகள் வந்தாலும் அதை ரொம்ப லேசாக்கிடுவோம். அதை வந்து ஈஸியாக நீங்கள் வெளியே வந்துடலாம். அவ்வளவு சிறப்பான ஒரு துவா இது. எல்லா துவாக்களையும் நீங்கள் மற்ற துவாக்களை ஓதணும்னா, இஸ்லாத்தில் இருக்க எல்லா காரியங்களும் நீங்கள் சரிவர செய்யணும்னா முதல்ல இந்த துவா முக்கியம். அதனால் இந்த துவாவை அவசியமாக மனப்பாடம் செஞ்சு வச்சுக்கிங்க. ஒரே ஒரு வரி துவா தான் இது. ஆனால் உங்கள் வாழ்க்கையே இது மாற்றும், நிச்சயமாக மாற்றும். இதில் ஹண்ட்ரட் பர்சன்ட் இது உண்மை.
அந்த துவா என்னன்னு முதல்ல சொல்லிட்டு பிறகு அந்த துவாவை எந்த நேரம் எத்தனை முறை ஓதுனா உங்களுக்கு சிறப்பாக இருக்கும், உங்கள் பிரச்சனைகள் தீரும், அதை நான் சொல்லிக்கிறேன். ஃபஸ்ட்டு துவா என்னன்னு பார்க்கலாம். அல்லாஹும்ம ஃபக்கிஹ்னி ஃபித்தீன், அல்லாஹும்ம ஃபக்கிஹ்னி ஃபித்தீன், அல்லாஹும்ம ஃபக்கிஹ்னி ஃபித்தீன். யா அல்லாஹ், எனக்கு தீனை புரிந்து கொள்ளுதலை வழங்குவாயாக. மிக சிறப்பான துவா இது. இந்த துவாவை பொருளை படிக்கும் போது உங்களுக்கு தெரியும். தீனை புரிந்து கொள்ளும் அந்த அறிவை அல்லாஹ் கிட்ட நாம கேட்குறோம். இது மிக முக்கியம். நம்ம என்னதான் அஞ்சு வேளை தொழுது, தஹஜுத் தொழுது, துவாக்கள் ஓதி, குரான் ஓதி, திக்ர்கள் எடுத்து சொல்லிட்டு எல்லா நல்ல அமல்களும் நாம செஞ்சாலும் சரியாக தீனை, நம்முடைய மார்க்கத்தை புரியாமல் நம்ம செஞ்சால் கண்டிப்பாக அதுக்கு எந்தவித பிரயோஜனமும் இருக்காது. தீனை சரியாக நம்ம புரிஞ்சிக்கலன்னா கண்டிப்பாக நிறைய தவறுகள் நம்ம கிட்டேருந்து ஏற்படும். இப்போ நம்ம துவா செஞ்சுக்கிட்டே இருப்போம். நிறைய துவாக்கள் நமக்கு தெரியும், நம்ம தினமும் ஓதிக்கிட்டே இருப்போம். சில நேரங்களில் நம்ம கேட்ட உடனே துவாக்கள் நிறைவேறிடும். சில நேரங்களில் கொஞ்சம் தாமதமாகவும் பொறுமையாக இருப்போம். ஆனால் ரொம்ப நாளாக தள்ளிக்கிட்டே போகும்போது அந்த நேரத்தில் பொறுமையை இழந்துடுவோம். நான் இவ்வளோ துவா கேட்டேன், என் துவா கபுல் ஆகலை சொல்லிட்டு நம்ம சொல்லிடுவோம். இப்படி சொல்லிட்டாலே நம்ம துவா கபுல் ஆகிறதுக்கு சான்சஸ் கம்மி தான். அதனால் அந்த வார்த்தையை என்றைக்குமே சொல்லவே கூடாது. சில பேர் சொல்லி விட்டுருவாங்க. இன்னும் சில பேர் அதுக்கும் ஒரு படி மேலே போய் நான் இவ்வளோ தொழுகிறேன் ஓதுறேன், அல்ல எனக்கு ஒன்றுமே கொடுக்கல, அப்போ நான் எதுக்கு தொழணும் ஓதணும் சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்கிப் பண்ணிட்டு ஷிர்கான விஷயங்களை செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. அல்லாஹ்வை தவிர வேற யார்கிட்டயோ போய் கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. மற்ற காரியங்களில் ஷிர்கான காரியங்களில் ஈடுபட்டுருவாங்க. இதுக்கு காரணம் மார்க்கத்தை பற்றி சரியான புரிதல் இல்லாதது தான் காரணமாக இருக்கும். இதுவே நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா நம்ம என்ன பண்ணுவோம், பொறுமை காப்போம். எவ்வளவுதான் நம்ம துவாக்கள் கபுலாகாமல் நீண்டு போனாலும் பொறுமை காப்போம். பொறுமைனா எப்படிப்பட்ட பொறுமைனா, ஒருவேளை நம்மளுக்கு இங்கே தரலன்னா கூட மறுமையில் அல்லாஹ் தருவான் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு பொறுமை நம்மளுக்கு இருக்கும். அல்லாஹ்வை தவிர வேற யாருக்கிட்டும் போய் நம்ம நிற்கக்கூடாது, கையேந்த கூடாது சொல்லிட்டு ஒரு மனசு ஃபுல்லாக அந்த நிய்யத்து நம்மளுக்கு இருக்கும். அதன்படி அல்லாஹும் அந்த நிய்யத்தை நிறைவேற்றி வைப்பான். யாருக்கிட்டேயும் நம்மளை கையேந்த விடவே மாட்டான் நிச்சயமாக. ஏன்னா எல்லாத்துக்கும் நிய்யத்து தான் காரணம். இந்த துவா அந்த நிய்யத்தை நமக்குள்ள வர வைக்கும். அடுத்ததாக நம்ம இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் சில விஷயங்கள் கூடும் கூடாது, இது எல்லாமே இருக்கு. சில விஷயங்கள்ல கரெக்டாக ஃபாலோ பண்ணுவாங்க. ஆனால் சில சமயங்களில் நமக்கு அது சாதகமாக இருக்கும்போது இஸ்லாத்தில் கூடாதது கூட செய்ய ஆரம்பிச்சிடுவாங்க. ஏன்னா நம்மளுக்கு நடைமுறை வாழ்க்கையில் இது தேவை சொல்லிட்டு செஞ்சிடுவாங்க. ஆனால் தீனை பற்றி சரியான ஒரு புரிதல் இருந்துச்சுன்னா கூடாதுன்னா கூடாது, எந்த ஒரு சூழ்நிலையும் அதை செய்யவே மாட்டாங்க. உதாரணமாக வட்டி எல்லா ஒரு சூழ்நிலையும் வட்டி ஹராம்னு சொல்லப்படுது. ஆனால் நம்மளுக்கு என்ன ஆகும், சில நேரங்களில் பணம் தேவைப்படும், ஸ்கூல் ஃபீஸுக்கு, வீடுக்கு, வீடு கட்டுறதுக்கு சொல்லிட்டு பணம் தேவைப்படுற டைமில் என்ன பண்ணுவாங்க, நகையை அடமானம் வச்சுருவாங்க. அந்த மாதிரி செய்யும் போது என்ன ஆகும், வட்டியை நம்மளுக்கு தெரிஞ்சே கொடுக்குற மாதிரி ஆகிடும். இது நிறைய பேர் செய்கிற ஒரு விஷயம். இது நல்லா தொழுது ஓதிட்டு இருக்கவங்க கூட இந்த விஷயத்த செய்கிறாங்க. இதற்கு காரணம் தீனை பற்றி புரிதல் இல்லாததே காரணம். நம்ம கிட்ட ஸ்ட்ராங்காக அந்த ஒரு புரிதல் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்ம எதுவுமே செய்யவே மாட்டோம். எதுவுமே இது கூடாதுன்னா கூடாது தான். இப்போ வட்டி வந்து இது மாதிரி நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கும்போது என்ன ஆகும்னா நம்மளுக்கு பரக்கத்து குறைக்கப்பட்டுக்கிட்டே வரும். ஏன்னா ஷிர்கான ஒரு பாவமான ஒரு காரியத்தை நம்ம செஞ்சிடறோம், தெரிஞ்சோ தெரியாமலோ செஞ்சிடறோம். அப்படி செஞ்சாலும் நம்மளுக்கு உள்ளுக்குள்ள இருக்க அந்த ஷைத்தான் என்ன சொல்லுவானா, உனக்கு கஷ்டத்தில் தானே இப்படி பண்ற, அதனால அல்லாஹ் உன்னை தண்டிக்க மாட்டான் சொல்லிட்டு அந்த நம்ம செஞ்ச தப்பான காரியத்தையும் நியாயப்படுத்தி காட்டிடுவான். இதற்கு காரணம் தீனை பற்றி சரியான புரிதல் இல்லாதது தான். இப்படி நம்ம தீனை சரியா புரிஞ்சுக்கிட்டு ஒன்னொன்னா நம்ம ஃபாலோ பண்ணி நடக்கும்போது இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பா எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு சொல்யூஷன் நம்மளுக்கு கிடைக்கும். ஏன்னா அல்லாஹ் ஒரு பிரச்சனையை இறக்குறானா அதற்கான அந்த சொல்யூஷனையும் கூடவே சேர்த்து தான் இறக்குறான். இப்போ எப்படி நோய்க்கு நோய் இறக்கும் போது அதற்கான நிவாரணமும் இருக்குல்ல, அதே போல தான் எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு சொல்யூஷனும் இருக்கு. அதை நம்ம கரெக்டாக புரிஞ்சு நம்ம செய்யும் போது அந்த சொல்யூஷன் நமக்கு தெரியும், தெளிவாக தெரியும். இப்போ நமக்கு இதுக்கு முக்கியமாக என்ன தேவைன்னா, ஷைத்தான் இந்த சொல்யூஷனை தெரிய விடாமல் பண்ணிடுவான், நமக்கு அந்த புரிதல் இல்லாமல் பண்ணிடுவான். அதற்காக தான் இந்த மாதிரி துவாவை நம்ம கேட்கணும். ஏன்னா எது இருந்தாலும் அல்லாஹ் கிட்ட நாம துவா கேட்கணும். அதற்கு வேண்டி கேட்கக்கூடிய மிக சிறந்த ஒரு துவா தான் இது. உங்களுக்கு முதல்ல இந்த துவாவை மனப்பாடம் செஞ்சு வச்சுக்கோங்க. என்ன துவா தெரியுதோ இல்லையோ ஃபர்ஸ்ட் இந்த துவாவை நீங்கள் மனப்பாடம் செஞ்சு வச்சுக்கிங்க. மற்ற துவாக்கள் எல்லாம் ஆட்டோமேட்டிக்காக உங்கள் கையில் வந்து சேர்ந்துரும், உங்ககிட்ட வந்துடும், உங்கள் மனசில் மனப்பாடம் ஆயிடும். ஏன்னா தீனை பற்றிய ஒரு புரிதல் வந்தாலே எல்லாமே உங்களுக்கு சேர்ந்து வந்துடும், எல்லா நல்லதும் உங்களுக்கு நடக்கும். அது புரிஞ்சு வச்சுக்கிங்க. அதனால இந்த ஒரு துவாவை அவசியம் மனப்பாடம் செஞ்சு வச்சுக்கிங்க. உங்க பசங்களுக்கும் சொல்லிக் கொடுங்க. இந்த துவாவை எந்த நேரத்துல ஓதலானா தொழுகை முடிஞ்சிட்டு ஓதுற மாதிரி பாருங்க. ஏன்னா தொழுகை முடிஞ்சு நாம் அப்படியே உதுவோட அதே நிலையில யாருக்கிட்டையும் பேசாமல் அப்படியே உக்காந்துட்டு அல்லாஹ்வை நினைவு கூறும்போது எவ்வளோ நேரம் அப்படி நினைவு கூறிக்கிட்டே இருக்கிறோமோ அந்த அளவுக்கு அந்த நேரம் வரை மலக்குமார்கள் நமக்காக துவா செய்வார்கள். நம்முடைய பாவங்கள் மன்னிக்க கோரி துவா செய்வார்கள், நம்முடைய தேவைகளை வழங்குமாறு துவா செய்வார்கள் அல்லாஹ்விடம். அப்படி அந்த நேரத்தில் நாம் இது போன்ற துவாக்களை கேட்கும்போது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதனால தொழுகை முடிஞ்சு நீங்கள் கேட்கலாம். இல்லைன்னா உங்களுக்கு எப்போல்லாம் ஃப்ரீ டைம் இருக்கோ, நீங்கள் எப்போல்லாம் துவாக்கள் செய்கிறீங்களோ அந்த துவாக்களோட சேர்ந்து முதல் துவாவா இந்த துவாவையும் கேட்டுக்குங்க. எத்தனை முறை ஓதலானா எத்தனை முறை வேணும்னாலும் ஓதலாம். குறைஞ்சது மூணு முறை ஒதுக்கிங்க.
இப்படி தினமும் ஒவ்வொரு நாளும் மனப்பாடமாக இந்த துவாவை நீங்கள் செஞ்சு ஓதும் போது இன்ஷா அல்லாஹ் நல்ல மாற்றங்களை காணலாம். மனப்பாடம் செஞ்சு வச்சுக்கிங்க. ஏன்னா எந்த ஒரு துவாவையும் நீங்கள் மனப்பாடம் செஞ்சு வச்சாதான் உங்களுக்கு ஞாபகம் வரும், இந்த துவாவை ஓதணும் சொல்லிட்டு. அப்புறம் பார்த்துக்கலாம் சொல்லிட்டு நீங்கள் விட்டுட்டீங்கன்னா அப்படியே மறந்துடும். ஏன்னா நம்ம கூட ஷைத்தான் இருக்கும், அதை ஞாபகம் வச்சுக்கிங்க. உங்கள் கண்ணில் பட்டதும் உடனே மனப்பாடம் செஞ்சு வச்சுக்கிங்க. இது ரொம்ப கஷ்டமான துவாலாம் இல்லை, ஒரே ஒரே லைன் தான், ஒரு லைன் தான் இந்த துவாவில் இருக்குது. ஈஸியாக உங்களுக்கு மெமரி ஆகிடும். அதனால இந்த துவாவை ஓதிக்கிங்க, உங்கள் பசங்களுக்கும் சொல்லிக் கொடுங்க. இன்ஷா அல்லாஹ் உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு சூழ்நிலை ஏற்படும். எல்லா நல்லதும் உங்களை தேடி வரும். எல்லா கஷ்டங்களும் உங்களை விட்டு விலகி போயிடும். யாருக்கிட்டேயும் கையேந்திர ஒரு சூழ்நிலை உங்களுக்கு என்றைக்குமே வராது. நல்ல சந்தோஷமான பரக்கத்தான நிம்மதியான ஒரு சூழ்நிலை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்கள் வாழ்க்கையில் ஏற்படுத்தி தருவான். மார்க்கத்தை முழுமையாக புரிந்து கொண்டு அதை நம் வாழ்வில் செயல்படுத்தி இம்மை மற்றும் மறுமை வாழ்வில் வெற்றி பெற்றவர்களாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இதன் மூலம் அவர்களும் பலனடையலாம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.